காலையில இருந்து மழை வேற தூறிட்டு இருக்கு. காக்கா ரொம்ப நேரமா கத்திட்டு இருக்குல்ல, போய் ஏதாவது சாப்பிட வை.
அம்மா, காக்கா கத்துனா வீட்டுக்கு கெஸ்ட் வருவாங்கன்னு சொல்லுவாங்கல்லம்மா.
நம்ம வீட்டுக்கு எந்த கெஸ்ட் வர போறாங்க?
அம்மா, ஆந்த கத்துனா?
ஆந்த கத்துனா கெஸ்ட் வர மாட்டாங்க, கோஸ்ட் தான் வரும்.
இப்ப நேர்ல வந்துட்டேன்டா, வாடா, என்ன புடுங்க முடியுமோ புடுங்குடா, வாடா, வா வா வா.
டேய், இத செஞ்சவன் எவன்னு கண்டுபிடிச்சி அவனை செதில் செதிலா வெட்டி நம்ம சூளையில வச்சு எரிக்கணும்டா.
அங்க தொட்டு இங்க தொட்டு நம்மால் மேல கை வச்சிட்டானா?
ஒரு மர்டர் இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தமா உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்.
என்னங்க தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? அடுத்து எங்களை எப்படி கொல்லலாம்னா?